ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கூண்டோடைய திசை முறைகள். அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, கூண்டை வந்து அதாவது சேவல் கோழி வளர்க்கக்கூடிய இந்த வெப்போர் சேவல் கோழி வளர்க்கக்கூடிய கூண்டுகளை பார்த்தீங்கன்னா இந்த திசையில வச்சீங்கன்னா உங்களுக்கு மென்மேலும் பெருகும், கொஞ்சம் ராசியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதை வந்து ராசி நமக்கு இப்படி வச்சாதான் ராசி, நமக்கு இந்த திசையில தான் இருக்கணும், அப்பதான் நம்ம வந்து எப்பவுமே வெற்றியை மட்டுமே பார்க்கலாம், சீக்கு வராம இருக்கும், இதுதான் வந்து நமக்கு ரொம்ப சூட்டபிளா ஆகக்கூடிய ஒரு திசை அப்படின்னு பார்ப்பாங்க. ஒரு சிலர் இதுலயே பச்சி பார்ப்பாங்க, இந்த மாதிரி இடத்துல இருந்தாதான் இது போல இந்த சைட்ல வாசல் வச்சாதான் சேவல்களுக்கு நல்லது, வியாதி வராது, நமக்கும் நல்லது, நம்ம வெற்றி மட்டுமே பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் ஒரு ஒரு திசையில ஒரு ஒரு பக்கம் இதை அணுகுவாங்க, ஒரு ஒரு முறையில அணுகுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதை அறிவியல் ரீதியா அணுகுவாங்க. அது என்னன்றதை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதுல ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த வெப்போர் சேவல் கோழியை வளர்க்கக்கூடிய முறைகள், அதாவது கூண்டு அமைக்கக்கூடிய முறைகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. ஆல்ரெடி கூண்டு அமைக்கும் முறையை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். பழைய வீடியோவில் இருக்கான்னு பாருங்க, இல்லைன்னா அது என்னோட பழைய சேனலில் போட்டேன்னா எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. பட் நான் ஆல்ரெடி இதுக்கு வீடியோ பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு இதில் ஒன் செகண்ட் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கூண்டு அமைக்கும் முறை, நான் வந்து முதல் முதல்ல கூண்டு அமைக்கணும், நமக்குன்னு ஒரு 10 கூண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தயார் கூண்டு தனியாக, சேவல்களுக்கு தனியாக ஒரு கூண்டு அமைக்கும் போது நிறைய பேர் நிறைய விஷயம் சொன்னாங்க எனக்கு. என்னன்னா, நீங்க வந்து இந்த திசையில வைங்க, அதாவது கிழக்குல இருந்து மேற்கு பார்த்தா மாதிரி வைங்க, அப்பதான் நீங்க வந்து மேலோங்கி போவீங்க, கிழக்கு பக்கம் வாசல் வைக்காதீங்க, மேற்கு பக்கமா பார்த்து வச்சாதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பக்கம் வைக்காதீங்க, இப்படி வைங்க, அப்படி வைங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு நிறைய பேர் சொல்லி சொல்லி கன்ஃபியூசன் ஆயிடுச்சு.
ஸோ நான் என்ன பண்ணேன், விட்டுட்டேன், அந்த கூண்டு வைக்கிறதே விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக மரக்கூண்டு இந்த மெஸ்ஸு வெல்டு பண்ணி இந்த மாதிரி வச்சிருந்த காலம் ஒரு டைமில். அப்படி வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா பல இன்னல்கள் வந்துருச்சு. பல இன்னல்கள், இயற்கை சீற்றத்துலையும் பல இன்னல்கள் வந்துருச்சு. என்னடா இது இந்த மாதிரி இருக்கு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பருவ காலமே 3 தான். ஒன்று வெயில் அடிக்கும், குளிர், மழை. இந்த 3 காலத்துலையுமே நமக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறிவியல் ரீதியாக பயன்படுத்தி ஒரு முறையை ஆரம்பித்தோம். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து வெயில் எவ்வளோ அடித்தாலும் பிரச்சனை கிடையாது. நம்ம மேலே தார்பாய் கூட போட்டுக்கலாம். அந்த நம்ம ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு நிழல் கொண்டு வரலாம். அப்படி இல்லைனாலும் மரம் இருக்கிற இடத்துல கூண்டு அமைக்கிறது நல்லது. ஓகேங்களா? அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இது நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால். இன்றைக்கி நிறைய நீங்கள் இன்ஸ்டாவில் ஷார்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் யூடியூப்லேயே வீடியோ போட்டிருப்பாங்க. சேவல் கோழிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிங்கு தாண்டி தண்ணி போயிட்டு அந்த சேவல் கோழிங்கெல்லாம் இறந்து போயிருக்கும். நிறைய கோழி குஞ்சுங்கெல்லாம் எடுத்து காட்டுவாங்க ஒரு சிலர், என்னோட வம்சாவளியே போயிடுச்சு அப்படி இப்படின்னு. நம்மக்கிட்ட அந்த மாதிரி நடக்கலை. பட் இருந்தாலும் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு நேரத்தில் பயம் வந்துச்சு. ஸோ இந்த மழை காலத்தில் தான் மெயின் நமக்கு மேக்ஸிமம் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா இந்த மழை காலம் தான். இந்த மழை காலத்தில் எப்படி நம்ம சேவல் கோழிகளை காப்பாற்றுறது, அதாவது வியாதி வந்தால் நம்ம குணப்படுத்திடலாம் மாத்திரைகள் மருந்துகள் கொடுத்து. பட் இந்த மாதிரி வெள்ளத்துலேயும் இதுலேயும் மாட்டாமல் பர்ஃபெக்டாக நம்ம வைக்கணும் அப்படின்னும் போது நம்ம என்ன பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் இந்த பருவமழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை. இந்த வடமேற்கும் தென்மேற்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பருவமழையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேஜரான டேமேஜை கொடுக்கும். ஏன்னா அதிகபட்சமான <clears throat> காற்று சுழற்சி வரும், அதிகபட்சமான மழைகள், அதாவது நான் ஸ்டாப்பாக ஒரு நாள் ஃபுல்லாலாம் பெய்யக்கூடிய அளவுக்கு இந்த ரெண்டு பருவமழை தான் மெஜாரிட்டி. அப்படின்னும் போது நம்ம இந்த ரெண்டு திசைகளை தாண்டி நம்ம பண்ணணும் அப்படின்னும் போது நான் செலக்ட் பண்ண இடம்னு பார்த்தீங்கன்னா தெற்குல இருந்து வடக்கு, தெற்குல இருந்து வடக்கு வச்சேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த திசையில பார்த்தீங்கன்னா காத்தும் அடிக்காது, மழையும் அடிக்காது. ஆனால் தெற்குல இருந்து வடக்கு திசையா மழைகள் வந்து அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் நான் எதனால தைரியமாக வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் மட்டும் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னுடைய லைஃப்ல நான் ஃபாலோ பண்ணுறது, நான் அனுபவப்பட்டதை உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இது வந்து ஸ்டாண்டர்டு இப்படி தான் வைக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லலை, அது ஆணித்தனமாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக ஒரு எம்டி கிரவுண்டில் ஒரு கூண்டு எழுப்புறீங்க அப்படின்னும் போது அது வந்து நாலு திசையிலையும் உங்களுக்கு வந்து காற்றும் வரும், வெயிலும் வரும், மழையும் வரும். காத்தோடு சேர்ந்து மழை அடிக்கும்போது நாலா திசையில் அந்த தண்ணி படும். அப்புறம் கூண்டு வந்து நனையும், உள்ளுக்குள்ள மண் ஈரமாகும், சேவல்களுக்கு ஃபால்ட் ஆகும். இது ஒரு பிரச்சனை இருக்கு. இதையும் தாண்டி இப்போ உங்கள் வீடு இருக்குன்னா அந்த வீட்டு செவுரோட்டி நீங்கள் கூண்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த சைட்ல இருந்து இப்போ இந்த பக்கம் உங்கள் வீடு இருக்குன்னா இந்த பக்கம் நீங்கள் கூண்டு அமைச்சிங்கன்னா இப்படி வர மழை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூண்டுக்கு எந்த சேதமும் கொடுக்காது. வீட்டில் தான் படும், அந்த வீட்டோட செவுத்துல தான் படும், கூண்டு சேஃபாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சைட்லேருந்து வரும்போது நீங்கள் தடுப்புக்கு ஷெட்டு அடித்தாலும் சரி, இல்லை கொட்டைகள் போட்டாலும் சரி, இல்லை ஒரு தட்டி மாதிரி கட்டினாலும் சரி, அந்த பக்கத்தில் உங்களுக்கு வராமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செவுத்து ஒட்டி வீட்டு ஒட்டி கட்டும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் கம்மியாகும். மெயின் ரீசன் அதுதான். நீங்கள் தனியாக ஒரு இடத்துல கட்டும்போது பேக் சைடில் செவுரோட எழுப்பும்போது உங்களுக்கு கல் அதிகமாகும், சிமெண்ட் அதிகமாகும். இதோடைய காஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுவே ஒரு 5000 6000 ரூபாய்க்கு வந்துடும். ஸோ நீங்கள் ஒரு வீட்டோட செவுத்துலேயே ஒட்டி கட்டும்போது உங்களுக்கு அந்த தடுப்பு சுவர் மட்டும்தான் உங்களுக்கு காஸ்ட் ஆகும், கடப்பைகள் காஸ்ட் ஆகும். மேலே நீங்கள் ஓடு போடுறீங்களோ ஷீட்டு போடுறீங்களோ அது உங்களோட விருப்பம். ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பேலன்ஸ்டோட நீங்கள் கூண்டு கட்டணும். நீங்கள் எந்த திசையில வேணா வைங்க, உங்களுக்கு எந்த திசையில வச்சா மரப்பா இருக்குமோ மறைவா இருக்குமோ அந்த மாதிரி வைங்க. ஏன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராசி நட்சத்திரம் இந்த பலன் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லக்கு இதையும் தாண்டி சேஃப்டின்றது ரொம்ப முக்கியம். சேஃப்டினா நம்ம தைரியமா விட்டுட்டு எங்கன்னா 2 நாள் கூட போயிட்டு வரலாம். எப்பேற்பட்ட மழை பெஞ்சாலும் நம்ம கூண்டுக்குள்ள தண்ணி போகாதுப்பா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட போகலாம். ஐயோ கூண்டு தனியாக வச்சிருக்குது, இப்போ மழை வர சொயிட்டு அடிக்குது, எந்த பக்கம் தண்ணி போச்சோ எவ்வளோ சேவல் நனைஞ்சதோ, இந்த ஒரு மைண்ட் செட் இல்லாமல் ஒரு சேஃப்டியோட கூண்டு கட்டுறது எல்லாருக்குமே நல்லது. ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் எந்த திசையில கட்டலாம், இந்த திசையா அந்த திசையான்றத நீங்கள் மைண்டில் வைக்காம எந்த திசையில உங்களுக்கு சேஃப்டி தடுப்பு சுவர் இருக்கு அதுக்கு முன்னாடி கூண்டு கட்டுங்க. வீடு இருக்கா அதுக்கு முன்னாடி காம்பவுண்ட் சுவர் இருக்கா அது உள்ள கூண்டு கட்டுங்க. காம்பவுண்ட் சுவர் பக்கம் உங்களுக்கு தடுத்தாலும் காத்து வராது, மழை வராது. இந்த பக்கம் வீடு இருக்கிறதுனால உங்களுக்கு ரெண்டு பக்கமும் சேஃப்டி, நடுவுல கூண்டு இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஸோ இந்த ஒரு சேஃப்டியை மட்டுமே மைண்டில் வச்சு நீங்கள் கூண்டு அமைச்சிங்கனாலே போதும். மற்றபடி நான் முன்னாடி சொன்ன விஷயம் எதுவுமே இந்த ராசி அது இதுன்னெலாம் பார்க்காம திசை இந்த திசையில வச்சாதான் நல்லது அப்படின்னு. ஏன்னா சேவல் கோழிங்க வளர்ற கோழிங்க, ஆரோக்கியமான கோழிங்க, எப்படி இருந்தாலும் வளரும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்திரம்லாம் பார்த்து இந்த திசையில தான் கூண்டு இருக்கணும் அப்படின்னும் போது நம்ம ஒரு 50 சிக்ஸ் அப்படி எடுக்கிறோம். ஒரு 5 பொட்டையில 10 10 முட்டை வைக்குது. ஒரு ஒரு பொட்டையும் ஒரு 10 ஒரு 50 5 பொட்டையில நம்ம 50 முட்டை எடுக்கிறோம், அடை வைக்கிறோம். அடை வைக்கும்போது அது குஞ்சு பொரிக்குது. நம்மளுடைய இதில் பார்த்தீங்கன்னா 10மே பொரிக்காது. ஒரு சில இடத்துல 10ம் பொரிச்சிடும், ஒரு சில நேரங்களில் 8 7 அப்படி பொரிக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 40 குஞ்சு நீங்கள் எடுத்தாலும் அந்த 40யுமே நீங்கள் வளர்க்க முடியாது. ஒரு கட்டத்துக்கு தாண்டி சிக்ஸில் வளர்த்துடலாம், கொஞ்சம் விடையில வளர்க்கலாம். அதுக்கப்புறம் இதுங்க அடிச்சுக்க ஆரம்பிக்கும். ப்ளஸ் இங்கே நிறைய அடுத்த மிருகங்களால் தொந்தரவு இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம என்ன பண்ணுவோம், அதை பிரித்து போடுவோம், வேற வேற இடத்துல கொடுத்து வளர்ப்போம். ஸோ அவங்க அந்த திசையை வச்சிருக்கிறாங்களா, இல்லை நான் வந்து இந்த இப்போ எனக்கு வந்து மேற்கு திசை தான் எனக்கு லக்கு, மேற்கு திசை வீட்டில் யாரெல்லாம் கூண்டு இருக்கோ அந்த வீட்டில் தான் நான் சேவல் கோழி கொடுப்பேன், அங்கே தான் வளரணும், அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்கும்னு நம்ம அப்படி நினைக்க மாட்டோம். சேஃப்டியாக இருக்கணும். நாயாலையும் பூனையாலையும் இந்த அடப்பானாலையும் எந்த ஒரு தொல்லையும் வரக்கூடாது, கீரியாலையும் எந்த தொல்லை வரக்கூடாது, திருடிட்டு எடுத்துட்டு போற திருடி கொண்டு போற மனிதர்களாலையும் எந்த தொல்லையும் இருக்கக்கூடாது. ஸோ இப்படியெல்லாம் இல்லாமல் சேஃப்டியாகவும் அதையும் தாண்டி நல்ல ஒரு சதுப்பு நிலம் மாதிரியோ ஈஸியாக இறை கிடைக்கக்கூடிய ஒரு இடம் மாதிரியோ கொஞ்சம் பரந்த வெளியாக இருக்கிற இடம் மாதிரியோ நம்ம கொடுப்போம். கொஞ்சம் வேகமாக வளரும், உணவுடைய செலவு காஸ்ட்டு கம்மியாகும் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் மைண்டில் வச்சு நம்ம கொடுப்போம். ஸோ இதில் வந்து லக்குன்றது ராசின்றது சாஸ்திரன்றதெல்லாம் தள்ளி வச்சுட்டு சேஃப்டி இதை தான் நீங்கள் மைண்டில் பர்ஃபெக்டாக வச்சுக்கணும் எப்போவுமே ஆணித்தனமாக. சேஃப்டின்ற ஒரு விஷயத்தை வச்சு நீங்கள் கூண்டு அமைங்க. ரெண்டு பக்கம் தடுப்பு சோறு இருக்கணும், நடுவில் உங்கள் கூண்டு இருக்கணும். அது ஒரு பக்கம் வீடாக இருக்கலாம், ஒரு பக்கம் காமன் சோறாக இருக்கலாம். அப்படி காமன் சோறு இல்லை உங்கள் வீட்டுக்கு காமன் சோறு இல்லை, நீங்கள் சுற்றி தட்டி கூட கட்டிக்கலாம். ஸோ நமக்கு சேஃப்டி, திருடங்களாலேயும் ஒரு சேஃப்டி இருக்கணும், அவங்க உள்ளே வந்து எடுக்காத அளவுக்கு இருக்கணும் அடுத்த மனிதர்கள். ரெண்டாவது எந்த மிருகமும் கிட்ட வந்து தொந்தரவு பண்ணாத அளவுக்கு கூண்டு இருக்கணும், பாம்பு வராத மாதிரியும் இருக்கணும். ஸோ இந்த பருவ மழையில் தண்ணி வராமல் இருக்கணும், ஊத காற்று வராமல் இருக்கணும், அதிகப்படியாக வெயில் படாமல் இருக்கணும். இந்த மாதிரி சேஃப்டியை பார்த்து கூண்டு அமைச்சிங்கன்னா அது வியாதியும் வராது, மென்மேலும் நீங்கள் எடுக்கிற சிக்ஸு நல்லபடியாக ஆரோக்கியமாக வளர்ந்து உங்கள் கையிலே இருக்கும். அதையும் தாண்டி மேலே மரம் இருக்கிற மாதிரி வைங்க, நிழல் இருக்கணும். எத்தனை டிகிரி வெயில் அடித்தாலும் சரி, இப்போ நம்ம ஜூன் மே ஜூன் எல்லாம் பார்த்தீங்கன்னா 100 டிகிரிலாம் அக்னிலாம் வரும். அந்த நேரத்தில் டைரெக்டாக அந்த கூண்டில் வெயில் படாமல் மேலே மரம் இருக்கிற மாதிரி, அதையும் தாண்டி கீழே நிழல்கள் அதிகமாக இருக்கணும், குளிர் காற்று அதிகமாக இருக்கணும். உள்ளே வர காற்று வெளியே போகிற அளவுக்கு நீங்கள் மெஸ்ஸு வச்சு பக்காவாக க்ளீனாக வச்சுருந்து, அதே மாதிரி 75% க்ளோஸ் பண்ணி சேவல் எக்கி வெளியே பார்க்குற மாதிரி இந்த திசையில் சேவல் மேலே பார்க்கணும். இப்படி பார்க்கக்கூடாது, எப்பவுமே இப்படியும் பார்க்கக்கூடாது, இப்படி தான் சேவல் மேலே தான் நம்மளை பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு செட்டப்போட கூண்டு அமைச்சிங்கனாலே ரொம்ப ஆரோக்கியமாக எல்லாமே இருக்கும். ஸோ இதில் வந்து மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சாஸ்திரம், லக்கு, ராசி இதெல்லாம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் கூண்டு அமைக்கும் போது உங்களோட மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், எப்படி நம்ம காஸ்ட்டு கம்மி பண்ணலாம். இந்த இடத்துல கட்டினா நமக்கு ஆல்ரெடி செவுரு இருக்குது, இந்த செவுத்தோடு சேர்த்து கட்டினா நமக்கு கல் மிச்சமாகும், சிமெண்ட் மிச்சமாகும், மேஸ்திரியோட அந்த வேலையும் மிச்சமாகும், நமக்கு தினம் கூலி கொடுக்கறது மிச்சமாகும். ஸோ இந்த காஸ்ட்டை மைண்டில் வைங்க. ரெண்டாவது சேஃப்டி, எந்த மிருகத்தாலையும் எந்த மனிதர்களாலையும் எந்த தொல்லையும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு இயற்கை சீற்றத்தாலையும் சேவல் கோழிங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது. இந்த ஒரு மைண்ட் செட்டை மட்டும் வச்சு நீங்கள் கூண்டு அமைச்சிங்கனாலே போதும். ஸோ இதுக்கு திசை அது இதெல்லாம் ஒன்றும் முக்கியம் கிடையாது. உங்களுக்கு இப்போ எல்லாருமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நான் கூண்டு அமைச்சேன்.
எனக்கு ரொம்ப ஆரோக்கியமாக எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குது. ஸோ அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அதுக்கு எல்லாத்துக்குமே நான் விளக்கம் கொடுக்குறேன். பட் என்னன்னா என்னால் டெய்லி வீடியோ போட முடியாது. நான் வந்து ரொம்ப யூடியூப்பில் ஆக்டிவாக இருக்கிறது ரொம்ப கம்மி. அப்படியே இருந்தாலும் யூடியூப்பை நான் ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டு என்னோட சேனல் பார்த்துட்டு வெளியே போயிடுவேன். மற்ற எந்த வீடியோவும் இந்த டைம் பாஸ்க்காக இந்த ஷார்ட் வீடியோ இதெல்லாம் எதுவுமே நான் பார்க்கறது கிடையாது, எப்பவுமே கிடையாது. ஸோ உங்களோட கமெண்ட் படிக்கிற டைம் கிடைக்கும் போது படிக்கிறேன். அதுக்கு எல்லாருக்குமே ஒரே நாள் நான் விளக்கம் சொல்ல முடியாது. ஸோ அதனால ஆனால் விளக்கம் சொல்லணுன்ற எண்ணம் எனக்கு நிறைய இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய ஃபால்ட்டு சொல்றீங்க சேவல் கோழிங்களுக்கு. அதனால கூடிய விரைவில் நான் ஒரு யூடியூப் சாரி வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கலான்னு ஒரு ஐடியா இருக்கு. பட் அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போவீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ நம்ம ஒரு குரூப்பில் வந்து ஒரு 300 பேர் அப்படி சேர்க்குறோம் அப்படின்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், அதில் ஒரு 100 பேர் ஒழுங்காக இருப்பாங்க. மற்றவங்கெல்லாம் பார்த்தோன்னா ஏட்டிக்கு போட்டி பேசிட்டு தேவையில்லாத வீடியோக்களை போட்டுட்டு தேவையில்லாத மெசேஜுகளை போட்டுட்டு மருத்துவம், அதாவது வந்து குரூப்போட அட்மின் தான் மருத்துவம் சொல்லணும்னு கிடையாது. தெரிஞ்சவங்க யார் வேணாலும் சொல்லலாம். அது தவறாக இருந்தால் ஒரு சிலர் திருத்துவாங்க, நீங்களும் திருந்திக்கலாம். இது இப்படி சொன்னால் நமக்கு அவமானம் ஆயிடும், என்னடா இவரு நம்மள சொல்லணும், நம்ம சொன்ன ட்ரீட்மெண்ட்டுக்கு எதிர்த்து இப்படி சொல்லிட்டாரு அப்படின்ற எண்ணம் வேணாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நான் அடிபட்டு அனுபவப்பட்டு வெளியே வந்த குரூப்பெல்லாம் நிறைய இருக்குது. அதனாலே நான் குரூப்பை கைவிட்டுட்டேன். பட் இப்போ நீங்கள் நிறைய பேர் நிறைய மெடிசன்ஸ் கேட்குறீங்க. ஸோ உங்களையும் கைவிட முடியல, உங்களுக்கும் தொடர்ந்து என்னால் வீடியோ போட முடியல, பர்சனலாகவும் வந்து சொல்ல முடியல. அப்படின்னும் போது இப்படி ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சொல்லலான்ற ஒரு ஐடியா இருக்குது. பட் அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்னு தெரியல. ஃபியூச்சரில் கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும். நான் சொன்ன டிப்ஸ் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.